Hi friends, welcome to Azhagumayil channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வெந்தய சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகாய் தான் யூஸ் பண்ணுறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கையளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். குக்கரை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், நார்மல் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தானே, நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெந்தய சாதம்னு சொன்னோடனே ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடம்புடைய ஹீட் தன்மையை ரொம்ப குறைக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இந்த கிளாஸில் மூணு கிளாஸ் அரிசி எடுத்துருக்குறேன். ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
நம்ம அரிசி போட்டாச்சு. உப்பு செக் பண்ணிங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். நான் வெந்தய சாப்பிட்ற தொட்டு சாப்பிட்ற மாதிரி நாக்கு மீன் தான் வறுக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டவும் ரொம்ப முள் இல்லாமல் ஈஸியாக ஊட்டலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள் நம்மளோட வெந்தய சாதம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.